வல்லவன் உங்களில் ஒருவன்.
மும்பை எனக்கு உங்கள் உதவி தேவை அப்படின்ட்டு ஒரு தெரு நாயின் உயிரை காப்பாற்ற மக்களிடம் உதவி கேட்டிருக்கிறாரு பிரபல தொழிலதிபர் ரத்தன் டாடா. நடிகர் சூர்யாவோட சூரரை போற்று படத்தில் நடிகர் சூர்யாவின் கதாபாத்திர பெயரை யாரும் மறந்திருக்க மாட்டோம். மாறா நீ ஜெயிச்சிட்ட மாறா அப்படின்ற டைலாக்லாம் வரும் பார்த்தீங்களா? இந்த வசனத்தை கேட்கும் போதே நமக்கு சிலிர்க்க வைக்கும். அப்படி மெய் சிலிர்க்க வைத்த அந்த கதாபாத்திரத்துக்கு சொந்தக்காரர் தான் தன் உழைப்பால உலகையே திரும்பி பார்க்க வச்ச ரத்தன் டாடா அவர்கள். ஒரு ரூபாயில உலகை சுற்றலாம்ட்டு நிரூபித்து காட்டியவர். இவரின் அறிவிப்பும் உழைப்பும் எப்போதும் பொதுமக்களின் நலனை சுற்றி தான் இருக்கும் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கும் சம்பவம் இப்போ ரீசண்டாக நடந்திருக்கு. பிரபல தொழிலதிபர் ரத்தன் டாடா நேற்றுக்கு முன்னாடி நைட்டு பார்த்தீங்கன்னா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா தனது கால்நடை ஹாஸ்பிட்டலில் டிக் காய்ச்சலால் இரத்த சோகை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏழு மாத தெரு நாய் சிகிச்சை பெற்றுட்டு வருது, அதற்கு அவசரமாக ரத்தம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி மும்பை மக்களிடம் உதவி கேட்டு இருக்கிறாரு. தெரு நாய்க்காக தொழிலதிபர் ரத்தன் டாடா உதவி கேட்டது பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா நோயால் பாதிக்கப்பட்ட நாய்க்கு ரத்தம் கிடைச்சி அந்த நாயும் உயிர் பிழைச்சிருக்கு. இதனை அடுத்து தனது பதிவை மதித்து உதவி செய்ய முன்வந்த மும்பைக்கு நன்றி அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் காப்சர், லியோ, ஸ்கூபி, ரூனி, இவான் ஆகிய பெயர்களை கொண்ட நாய்கள் ரத்தம் தர முன்வந்திருக்கிறதாகவும் இதில் பொருத்தமான ரத்தம் இருக்கக்கூடிய நாயின் ரத்தம் சிகிச்சை பெறும் நாய்க்கு செலுத்தப்படும் அப்படின்ட்டும் அவர் அந்த பதிவில் சொல்லியிருக்கிறாரு. இந்த சம்பவம் தான் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மற்ற தொழிலதிபர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. நூறு கோடியை ஆயிரம் கோடியா எப்படி உருவாக்கலாம், நாட்டு மக்களின் பணத்தை எப்படி சுருட்ட நினைக்கிறது அப்படின்ட்டு சுயநலமாக செயல்படக்கூடிய தொழிலதிபர்கள் மத்தியில் ஒரு தெரு நாயின் உயிரை காப்பாற்ற ரத்தன் டாட்டா எடுத்த முயற்சியை நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. ரத்தன் டாட்டா அன்பானவர், பழக இனிமையானவர், வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டவர். அநேக முறை மக்களிடத்துல வாழ்க்கையின் யதார்த்தங்களை எடுத்து சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக இந்த கொரோனா காலகட்டத்தில் அவர் சொன்னக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் நிறைய பேரை உற்சாகப்படுத்துச்சு, தூண்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். மனிதர்களுக்கு மனிதர்களை இரக்கம் காட்டாத இந்த காலகட்டத்தில் ஒரு நாய்க்கு இவ்வளவு பெரிய தொழிலதிபர் உதவி கேட்டது மட்டுமல்லாமல் இறங்கி வந்து நன்றியும் சொல்லியிருக்கிறது மக்களிடத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. இப்படிப்பட்ட மனித மாண்புகளை அவரிடம் இருந்து அநேகர் கற்றுக்கொள்ள வேண்டும். பாரபட்சம் இல்லாமல் அநேக மக்கள் இவரை பாராட்டிட்டு வராங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக மக்களோடு சேர்ந்து நாமும் பாராட்டலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.